ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 and VAO examination syllabus wise தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
TNPSC Group4 syllabus wise இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கேள்வி 46. 5 எண்களின் சராசரி 20, அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால் சராசரியில் 5 குறைகிறது எனில் நீக்கப்பட்ட எண்ணை காண்க. இதில் 4 கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்த்துடலாம். இதில் ஆப்ஷன் பி 40 தான் கரெக்டு. கேள்வி 47, 2 power 0 plus 4 power minus 1 into 2 power 2. இதோட பதில் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். 47க்கான பதில் ஆப்ஷன் பி 5. கேள்வி 48, x equal √2 minus √3 எனில் √2 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுக்கான பதில் 48க்கான பதில் ஆப்ஷன் பி 1/2 x minus 1/x. கேள்வி 49, பாபு என்பவரிடம் 540 கேக்குகள் உள்ளன. அவர் எதை சமமாக சில நபர்களுக்கு பிரித்து கொடுக்க விரும்புகிறார்? ஒவ்வொருவரும் கொடுத்த கேக்குகளின் எண்ணிக்கையானது மொத்த நபர்களின் எண்ணிக்கையின் 15% ஆகும் எனில் ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்கப்பட்ட கேக்குகளுடைய எண்ணிக்கையை காண். இதுக்கு பதில் 49க்கு ஆப்ஷன் சி 9 தான் கரெக்டான பதில். கேள்வி 50, பருவகால மாற்றங்கள் பின்வரும் காரணத்தினால ஏற்படுது. எதனால் ஏற்படுது? பருவகால மாற்றங்கள் புவியானது 23 டிகிரி அச்சு சாய்ந்து இருக்கிறதுனால தான் இந்த பருவகால மாற்றங்கள் இரவு பகல் ஏற்படுது. 50க்கான பதில் ஆப்ஷன் சி பூமியானது 23 டிகிரி சாய்வாக சுற்றி வர்றதுனால. கேள்வி 51, சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் பெருங்கடல்களில் மேற்பரப்பில் கிடையாக நகருகின்ற கடல் நீர் என்ன அப்படின்னா நீரோட்டங்கள். 51க்கான பதில் ஆப்ஷன் சி நீரோட்டங்கள். கேள்வி 52, விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகிற நீரினை சிக்கனமாக பயன்படுத்துகிற நுட்பம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சிறிய அளவிலான நீர்ப்பாசனம். 52க்கான பதில் ஆப்ஷன் டி சிறிய அளவிலான நீர்ப்பாசனம். கேள்வி 53, சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு.
சுற்றுச்சூழல் மாசுக்கான பிரச்சனை என்னன்னு பார்த்துடலாம். இதில் 1 அதிவேகமான மக்கள் தொகை வளர்ச்சி, 2 தொழில்மயமாதல், 3 நிலம் மாசடைதல், 4 நீர் மாசடைதல். இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்த்துடலாம். 53க்கு ஏ தான் கரெக்டு. அதாவது அதிவேகமான மக்கள் தொகை வளர்ச்சியும் கரெக்டு தான். ரெண்டாவது தொழில்மயமாதல் இதுவுமே கரெக்டு தான். அப்போது 53க்கான பதில் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. 54 பிளாஸ்மோடியத்தின் நோய் தொற்றும் நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸ்போரோஸ்வாய்ட். 54க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஸ்போரோஸ்வாய்ட். கேள்வி 55, ஹீமோகுளோபின் கீழ்கண்டவற்றால் ஆனது. ஹீமோகுளோபின் இரும்பு மற்றும் புரதத்தால் ஆனது. 55க்கான பதில் ஆப்ஷன் டி இரும்பு மற்றும் புரதம். கேள்வி 56, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்ந்து எவை சரி அப்படின்னு தேர்ந்தெடு. 1, கிராமனைட் என்பது மின்சாரத்தை கடத்தும். ரெண்டாவது, வைரம் அப்படிங்கிறது கடினமானது, அதில் உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டது. சி திண்ம கார்பன் மோனாக்சைடு உலர் பனிக்கட்டி என்றழைக்கப்படுகிறது. நாலாவது, கார்பானிக் அமிலம் சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றும். இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது 56க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது 1 மற்றும் 2 ரெண்டுமே கரெக்டு. அப்போது கிராஃபைட் அப்படிங்கிறது மின்சாரத்தை கடத்தும் அப்படிங்கிறது கரெக்டு. வைரம் மிகவும் கடினமானது, அது உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டது அப்படிங்கிறதும் கரெக்டு. 56க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 57, கீழ்கண்டவற்றில் எது சரியான ஐசோஃபோர் ஆகும்? ஏ இதில் 57ல் பி தான் சரியான பதில். கேள்வி 58, 0.01 m HCI கரைசல் மற்றும் 0.01 m NaOH கரைசல் தரப்பட்டிருக்கு. இதில் pH உடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்க்கும் பொழுது 58க்கான பதில் ஆப்ஷன் பி தான். 2 மற்றும் 12 தான் pH உடைய மதிப்பு. கேள்வி 59, கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று பார்த்துடலாம். அண்டத்தை உள்ளரங்கத்தில் அமைப்பதை கோளரங்கம் அப்படின்னு சொல்கிறோம். உண்மை, ஈரப்பற்றலால் ஒன்று சேர்க்கப்பட்ட வாயுக்களையும் புழுதி துகள்களையும் கொண்ட எண்ணற்ற விண்மீன்களுடைய தொகுப்பை நெபுலா அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஏ மற்றும் ஆர் சரி. ஏயின் உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 59க்கான பதில் ஏ சரி, ஆர் தவறு. இப்போ ஏ சரின்னும் பொழுது அண்டத்தை உள்ள அரங்கத்தின் அமைப்பதை கோளரங்கம் அப்படின்னு சொல்கிறோன்றது மட்டும்தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான ஜிகே கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸ் முடியுது.